ஹைதராபாத்தில் calvary temple என்கிற ஒரு பெரிய சர்ச் இருக்கிறது. அந்த சபை இன்றைக்கு இந்தியாவிலே பெரிய சபை. லட்சக்கணக்கான பேர் ஒரு சபையில் அங்கமாக இருக்கிறாங்க. பாஸ்டர் சதீஷ்குமார் என்ற தெய்வ மனிதர் சபைக்கு பாஸ்டராக இருக்கிறாங்க. நல்ல ஒரு நண்பர். நான் போயிருந்தேன். அவங்களோட ஊழியங்கள் நிறைவேற்ற கர்த்தர் கிருபை கொடுத்தார். அப்போ அந்த அன்றைக்கு பெரிய உலக புகழ்பெற்ற ஒரு சபையாக இருக்கிறது. பிரம்மாண்டமான ஒரு சர்ச். பலத்த எதிர்ப்புகளுக்கு மத்தியில் அவங்க சொன்னாங்க, ஐம்பத்தி ரெண்டு நாளில் இந்த ஆலயத்தை கட்டி முடிக்க கர்த்தர் உதவி செய்தார். அல்லேலூயா. எப்படி நெகேமியா ஒரு ஒரு பட்டணத்தை கட்டி எழுப்பினதை போல ஐம்பத்தி ரெண்டு நாளில் இவ்வளோ பெரிய ஆலயத்தை எப்படி கட்டி எழு, ஆஸ்திவாரம் போடணும், பில்லர் நிறுத்தணும், நிறைய வேலைகள் இரவும் பகலும் நடைபெற்று. அதில் எதிர்ப்பு, எதிர்ப்புனால வேலைக்கு தடை. பகலெல்லாம் வேலை செய்ய முடியாதான், ராத்திரி எல்லா மக்கள் வேலை செய்வாங்களாம் வந்து. அவங்க சொன்னாங்க, ஐம்பத்தி ரெண்டு நாளில் கர்த்தருக்கு கட்டி முடித்து கொடுத்தார். அவர் நெகேமியாவின் தேவன் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். பாருங்க, பிரம்மாண்டமான அந்த ஆலயம், calvary temple என்கிற ஒரு ஆலயம் இதான் இப்பவும் ஹைதராபாத்தில் இருக்கிறது. போன ஆச்சரியமாக இருக்கும். அந்த தேவ மனிதர் சொன்னார், பிரதர், தேவ கரம் கூட இருந்ததுனால தான் நாங்கள் இதை செய்து முடிக்க முடிந்தது. ஒரு பக்கம் நீதிமன்றத்தில் வழக்கு, ஒரு பக்கம் மனிதர்களால் எதிர்ப்பு, ஒரு பக்கம் அதிகாரிகளால் நெருக்கம், இத்தனைக்கு மத்தியில் கர்த்தர் கட்டி முடித்தார். கர்த்தர் கூட இருந்ததுனால். அல்லேலூயா. அப்போ நெகேமியாவின் தேவன் இன்றைக்கும் அதே மாதிரி கிரியை செய்கிறார்.